இப்பொழுது ஜூபிலி ஆண்டை பற்றி பார்ப்போம். முதலில் நம்ம பார்த்தது ஓய்வு ஆண்டு. ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஏழாவது ஆண்டு ஓய்வு ஆண்டு. இப்பொழுது நாம் பார்க்க போவது ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் யூபிலி ஆண்டு. அதுதான் ஜூபிலி இயர் என்று சொன்னார்கள். அழகான ஒரு நாள். எல்லாரும் திரும்பி வர வேண்டும். அவங்க எங்கிருந்தாலும் சரி, அந்த ஆண்டில் எல்லாரும் திரும்பி அவங்கவுங்க நிலத்துல போய் அவங்க சேர வேண்டும். திருவிழாவுக்கு நம்ம போகிற மாதிரி ஊருக்கு எங்கே இருந்தாலும் சரி அவங்க நிலத்துக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த ஆண்டு முழுவதும் பயிர் செய்ய மாட்டாங்க. அந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் சாப்பிடுவது முந்தைய வருஷமே ஃபுல்லாக இறைவன் விளைச்சலை கொடுத்து விட்டார். அந்த நிலம் அடகு வைத்திருந்தால் யார் அடகு வைத்திருக்கிறாரோ அவர் அந்த நிலத்தை மீண்டும் அந்த ஒரிஜினல் ஓனருக்கு திருப்பி கொடுத்துடணும். சில நேரத்தில் பணம் வாங்கி கொண்டு கொடுக்கலாம், சில நேரத்தில் பணம் வாங்காமலையும் அவர் கொடுக்கலாம். ஒரு சில பேர் வாங்க முடியவில்லை என்றால், அதை திருப்பி வாங்க முடியவில்லை என்றால் சொந்தக்காரங்க வந்து பணம் ஹெல்ப் பண்ணி அவங்க அதை மீட்பார்கள். அதுதான் இயேசுநாதர் மீட்பு, யூபிலி ஆண்டு. அந்த எப்படி மீட்கணுமோ, நிலத்தை மீட்டுறோமோ அதே மாதிரி இயேசுநாதர் என்ன பண்ணார், நம்மளால் அந்த பாவத்துக்கு பரிகாரம் பண்ண முடியல, நம்மளுக்கு ஈடேற்றம் நம்மளால் கொண்டு வர முடியல, உடனே நம்ம சொந்தக்காரர் இயேசுநாதர் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் பே பண்ணுறாரு. அவங்களால முடியல, நான் பே பண்ணுறேன். அதுதான் ஜூபிலி ஆண்டின் தத்துவமே. நம்ம வாசிக்கிறோம் அவருடைய கப்பர்நகூம் ஜபக்கூடத்தில் அருமையாக ஏசாயாவின் வார்த்தைகளை சொல்லுகிறார். இறைவனின் ஆவி என் மேலே, எளியோர்க்கு நற்செய்தி சொல்ல, குருடர்கள் பார்வை பெற, சிறைப்பட்டோர் விடுதலை அடைய, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க, இந்த நான்கு பணிகளையும் செய்ய என்னை அனுப்பியிருக்கிறார். அதே மாதிரி அந்த அடிமை தொழில் செய்து கொண்டிருந்த நபர்களை அந்த ஆண்டு விடுதலை செய்ய வேண்டும். எவ்வளவு அருமையான கருத்துக்களை இறைவன் எடுத்து சொல்லுகிறார் அந்த யூபிலி ஆண்டுல. அங்குதான் தர்மம் இருக்கிறது, அங்குதான் நீதி மக்களுக்கு கிடைக்கிறது, அங்குதான் விடுதலை கிடைக்கிறது, நோயாளிகளுக்கு நல்லது கிடைக்கிறது, நிலத்திற்கும் நல்லது கிடைக்கிறது, மிருகங்களுக்கும் விருட்சங்களுக்கும் எல்லோருக்கும் ஓய்வு கிடைக்கின்றது. ஸோ எப்பேற்பட்ட இரக்கத்தை நமது ஆண்டவர் கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த யூபிலி ஆண்டு உண்மையாகவே இன்றைய தினம் நமது விவசாயிகளுக்கு ஒரு பாடம் சொல்லிக்கூடிய ஒரு விவிலிய வார்த்தைகளாக அமைய வேண்டும்.